வாழ்க்கை என்பது ஏற்றம் இறக்கத்துடன் கூடியதுதான். என்றும் பிரியாணி சாப்பிட முடியாது, என்னைக்கும் மீன் சாப்பிட முடியாது. எது நமக்கு கிடைக்குதோ அதை சந்தோஷமாக சாப்பிட்டா வாழ்க்கை நிம்மதியாகும். இன்னைக்கு ஒன்றுமே கிடைக்காதனால கொஞ்சம் தயிர், கொஞ்சம் வெங்காயம், பச்சை மிளகு எல்லாமே சேர்த்து ஒரு விரவல் டைப்பாக விரவுறேன். விரவி அதை ஒரு லெவல் பண்ணுறேன். ஓகே, எல்லாம் ஒரு லெவல் பண்ணியாச்சு. கொஞ்சம் ஊறுகாய் அதை போடுவோம். கொஞ்சம் ஊறுகாய் எடுத்திருக்கேன், அதை சாப்பிட்றேன். இதுதான் வாழ்க்கையின் ஒவ்வொரு படிக்கட்டுகள். நம்ம எது கிடைக்குதோ அதை சந்தோஷமாக சாப்பிடணும். இந்த வெயிலுக்கு நல்லது தான், இருந்தாலும் ஓகே கேஸ், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள்.